ஓம் நம சிவாய. நமச்சிவாய வாஅழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்ற இரு அடிகளையும் திருவாசகத்தில் முதலிலே வைத்தார் மாணிக்கவாசக பெருமான். சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்பவர்கள் இந்த இரண்டு வரிகளுக்கு மேல் படிக்க வேண்டிய அவசியம் ஏற்படாது. நெஞ்சில் வாழும் இறைவனது இரு திருப்பாதங்களையும் கண்டுகொண்டே இருப்பர். இமைப்பொழுதேனும் எனது நெஞ்சில் இறைவனது திருப்பாதங்கள் நீங்காது இருக்கின்றது என்ற பாவனை மிக உயர்ந்த பாவனையாகும். அந்த பாவனையில் உயர்ந்துவிட்டால் வேறெந்த சாதனைகளும் தேவையில்லை. இவ்விரு அடிகளையும் பஜனைகளின் நாமகோஷமாக எடுத்துக்கொண்டதற்கான தத்துவமும் இதுவே ஆகும். இவ்வரிகளைச் சொல்லுவதற்கு கூட பலருக்கு சோம்பல். பிற்காலத்தில் மனிதர்களுக்குச் சோம்பல் மிகுந்துவிடும் என்று மாணிக்கவாசக பெருமானுக்கு அன்றே தெரிந்ததோ என்னவோ. அதனாலேயே தேனினும் இனிய திருவாசகத்தை படைத்த அவர் திருவாசகம் முழுவதையும் படித்தால் கிடைக்கும் மொத்த பலனையும் அருளும் அளவிற்கு முக்கியமான பதிகமான சிவபுராணத்தை முதல் பதிகமாக படைத்தார். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பதிகமான சிவபுராணத்தையும் முழுமையாக படிக்க இயலாமல் போனாலும் முதல் இரண்டு அடிகளையாவது படிக்க வேண்டுமென்று ஆழ்ந்த கருத்துக்களை உள்ளடக்கிய அடிகளான நமச்சிவாய வாஅழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்ற இரு அடிகளையும் திருவாசகத்தில் முதலிலே வைத்தார் மாணிக்கவாசக பெருமான். மாணிக்கவாசக பெருமானின் கருணை இன்னும் கூடியது. முதல் இரண்டு அடிகளை கூட முழுமையாக ஓத முடியாதவர்கள் சிவபுராணத்தின் முதல் அடியின் முதல் சொல்லான நமச்சிவாய என்று சொன்னாலே போதுமானது என்பதற்காக திருவாசகத்தின் முதல் பதிகமான சிவபுராணத்தின் முதல் அடியினை நமச்சிவாய வாழ்க என்று ஆரம்பித்தார் மாணிக்கவாசக பெருமான். இதுவே குரு உபதேசம். நமச்சிவாய என்பதே மூலமந்திரம். இம்மந்திரத்தின் விரிவே திருவாசகம். பல மூலிகைகளை பிடுங்கி அவற்றை சாராக்கி அந்த சாற்றை ஒரு சிறு வில்லையாக்கி உண்பது போன்றது நமச்சிவாய மந்திரத்தை நாம் ஓதுவது. இம்மந்திரத்தை ஓதினாலே திருவாசகம் முழுவதையும் ஓதிய பலன் கிடைக்கும். இக்கருத்தினையே அப்பர் பெருமான் அவர் அருளிய தேவாரம் ஐந்தாம் திருமுறை மாசில் வீணையும் மாலை மதியமும் என்று தொடங்கும் பதிகத்தில் இரண்டாம் பாடலில் கூறியுள்ளார். Namasivayave gnanamum கல்வியும், நமச்சிவாயவே நானறி விச்சையும், நமச்சிவாயவே நாணவின் ரேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. இதன் பொருள், நான் பெற்ற நாணமும் கல்வியும் நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரமே ஆகும். நான் அறிந்த வித்தையும் நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரமே ஆகும். என் நாவினால் நான் கூறி வழிபடுவதும் நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரமே ஆகும். நமக்கு நன்னெறி காட்டுவதும் நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரமே ஆகும். திருச்சிற்றம்பலம்.